ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக தான் நடிங்க. ஃபஸ்ட் டைமும் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. ஒரு 9 ஏக்கருங்க Pallangi அப்படிங்கிற வில்லேஜ், அதாவது கொடைக்கானலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் அந்த சம்திங்கில் தான் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு 9 ஏக்கர் சேலுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா வாட்டர் சோர்ஸு, ரிவரு, ஃபால்ஸு எல்லாமே இருக்குது. உள்ள ரோடு வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இது ஃபுல்லாகவே ட்ரோனில் எடுத்தது தான் நம்ம. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அக்ரிக்கும் நல்ல இடம். ஒரு நம்ம காட்டேஜ் பண்ணணும்ப்பா அப்படின்னா அதுக்கும் நல்ல இடம் இது. இல்லை வாங்கி நான் விவசாயமே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது அருமையான இடங்க. சரிங்களா? சூப்பர் இடம். இந்த மாதிரி இடம் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓட்டிகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நிறையா விஷயம் சொல்லுவோம். சரிங்களா? சொல்கிறத நம்ம செய்வோம், செய்கிறத சொல்கிறோம். உண்மை அதுதான். சரிங்களா? ஏன்னா நம்ம நிறையா பேர்த்துக்கு நம்ம வந்து எல்லாம் பேசி முடிச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வேறு ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க, இது அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிற உலகம் இது. சரிங்களா? அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி இடம் நமக்கு டைரெக்டாக ஓனரோட வேணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் ஓட்டிகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா அழகாக அந்த மண் ரோடு எல்லாமே அமைச்சு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரிவர் வந்து ஃபால்ஸு எல்லாமே போகிற மாதிரி நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? Pallangi தான் இது. இந்த இடம் ஃபுல்லாகவே ஏக்கர் பார்த்திங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான். வாங்க, நேரில் வாங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஏதோ நம்ம சிட்டிங் கொடுக்குறோம், கம்மியாக பேசிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம நிறையா இது வீடியோ போட்டுட்ருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர்த்துக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இடம் இப்போ வந்து கிடைக்கிறது இல்லை. ஃபஸ்ட்லாம் கொடைக்கானலில் வந்து எல்லாம் கூவி கூவி விற்றுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூமி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அவங்க பூமிக்காரங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம வந்து போடுறோம். ஏன்னா நிறைய பேர் விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் அவங்க 35 ரூபா சொல்கிறாங்க அப்படின்னாக்கா 35 ரூபாய்க்கு நம்ம வந்து அதே தான் நம்ம வீடியோவிலையும் போடுறோம். சரிங்களா? அவங்க 35 ரூபா சொல்லி நான் 40 ரூபா சொல்லி போட கிடையாது. இதே இதுதான் பொசிஷன் தான். நீங்கள் நிறைய இடம் பார்த்துருப்பீங்க, நிறைய நம்மளும் நிறையா போட்டுட்ருக்கோம். சரிங்களா? ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு நல்லா தெரியும். இது ரோடெலாம் பார்த்திங்கன்னா அருமையான ரோடுங்க, சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா வியூ பார்த்திங்கன்னா செம்ம வியூவு, பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு 2 ஏக்கர் அந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் பிரித்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து சரி எனக்கு டீட்டெயில் சொல்லலை, அதுக்கு தான் பிளானிங் பண்ணாங்க, எல்லா இடத்துக்கும் நீட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் தெரியும்ல நான் எப்படி பேசுவேன் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு தெரியும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் அதே தான், நான் வாய்ஸில் சொன்னாலும் அதே தான். சரிங்களா? சில விஷயங்கள் சொல்லுவேன், சில விஷயங்கள் சொல்ல மாட்டேன். டைரெக்டாக கால் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். நம்ம பூமி பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி வர பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். நிறையா பக்கத்தில் எல்லாம் கிராமங்கள்லாம் இருக்குது. அது இல்லாமல் நிறைய விவசாய லேண்ட் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இருந்தால் கரண்ட் இருக்காது, கரண்ட் இருந்துச்சுன்னா ரோடு இருக்காது, ரோடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் காட்டுக்குள்ளே எதுவுமே இருக்காது. இது எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம இந்த இடத்த வந்து நம்ம சேலுக்கு கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக அவங்களே ஓனரே கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. நிறைய பேர் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இப்போ இடம் எங்கேயும் உங்களுக்கு தெரியும், எங்கேயுமே அதிகமாக இடம் கிடையாதுங்க. அப்படி இருந்தாலுமே ஏக்கர் பார்த்திங்கன்னா 70 லட்ச ரூபா 80 லட்ச ரூபா அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த ரேட்லாம் சொல்ல கிடையாதுங்க, நார்மலான ரேட்டு தான். சரிங்களா? Full and full video skip பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா நாமளே இப்போ ரொம்ப நாள் கழிச்சு தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கே நல்லா தெரியும். எங்கே இடம் இருந்தாலும் உடனே வீடியோ போடுற ஆள் நான் தான். இடமும் அதிகமாக கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும் பூமி எப்படி அமைஞ்சிருக்குது, எப்படி ரோடு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாமே தெரியும். சரிங்களா? முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் தெரியும் என்னென்னு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி வர இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது. எலிவேஷன் கீழே பார்த்தீங்கன்னா அந்த பழனியோட ஃபுல் வியூ அப்படியே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டு கொண்டுட்டோம். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள்.